இன்னைக்கு நம்ம அரிசி மாவு அடை எப்படி செய்ய போகிறோம்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சிறுபருப்பு. ஸோ சிறுபருப்பு ஒரு கப்பு. நான் இப்போ எடுக்கிற குவான்டிட்டி எல்லாமே வந்து நாலு பேர் இருக்கிற ஃபேமிலி சாப்பிட்ற அளவுக்கு எடுக்கிறேன், ஓகேவா? ஸோ சிறுபருப்பு ஒரு கப் எடுக்கிறேன். தெரியுதா உங்களுக்கு? சிறுபருப்பு, பச்சை பயிர் பருப்பு எப்படி வேணால் சொல்லிக்கலாம். இது நம்ம பொங்கலுக்கெல்லாம் சேர்ப்போம்ல அந்த பருப்பு. ஸோ சிறுபருப்பு ஒரு கப் எடுத்துக்கிட்டேன். சேம் கப்பில் ஒரு கப்பு கடலை பருப்பு எடுத்திருக்கேன். கடலை பருப்பு உங்களுக்கு தெரியும்ல. ஸோ சேம் கப்பில் ஒரு கப்பு கடலை பருப்பு மெஷர்மெண்ட். புழுங்கல் அரிசி, நம்ம சாதம் வடிப்போம்ல அந்த புழுங்கல் அரிசி ஒரு கப் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசி பொங்கல் செய்வோம்ல பச்சரிசி, அது ஒரு கப் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கப்பு வந்து குண்டரிசி எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம புட்டு எல்லாம் செய்வோம்ல, சேமியா புட்டெல்லாம், அந்த அரிசி. ஸோ ஒரு கப்பு குண்டரிசி எடுத்திருக்கேன். எல்லாமே ஈக்குவல் மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன். ஸோ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போது ஃபஸ்ட்டு இதை நல்லா வாஷ் பண்ணிவிடுவோம். இங்கே பாருங்கள், நான் நல்லா தண்ணி பிடிச்சிட்டேன். இப்போது நான் நல்லா வாஷ் பண்ணுறேன். நீங்கள் நல்லா ஒரு மூணு தண்ணி நாலு தண்ணி போல் நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. நம்ம நல்லா எல்லாத்தையும் வாஷ் பண்ணிட்டோம். இப்போ இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினோரு காஞ்ச மிளகா நல்லா ஆட் பண்ண போகிறோம். பத்து பதினோரு காஞ்ச மிளகா, கொஞ்சம் ஓமம் ஆட் பண்ணுறோம். காஞ்ச மிளகா உங்களுக்கு வேணும்னா வாஷ் பண்ணி போடலாம், இல்லை அப்படியே போடலாம். நான் வாஷ் பண்ணி தான் அதில் ஆட் பண்ணுறேன். நீங்கள் எப்படி வேணால் நல்லா ஆட் பண்ணிக்கலாம். நான் வாஷ் பண்ணி ஆட் பண்ணுறேன். ஒரு பத்து பதினோரு காஞ்ச மிளகா ஆட் பண்ணணும். ஒரு ஒன் ஸ்பூன் போல் ஜீரகம் ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் மிளகு ஆட் பண்ணுறோம். இது எல்லாம் ஏன் ஆட் பண்ணுறோன்னா அதில் நிறைய கடலைப்பருப்பு சிறுபருப்பெல்லாம் ஆட் பண்ணுறோம். அதனால் நம்மளுக்கு இந்த டைஜஷன் ப்ராப்ளம் எல்லாம் வரும். ஸோ அதுக்காக ஆட் பண்ணுறோம். இப்போ இது நல்லா ஒரு டூ ஹார்ஸ்க்கு ஊறட்டும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், நம்ம ஊற வச்சுருந்தோம்ல, நல்லா ஊறிடுச்சு. இப்போது ஒரு ஹாஃப் மூடி தேங்காய் எடுத்துக்கிறேன். ஒரு ஃபுல் மூடி இருக்குல்ல, நல்லா ஹாஃப் மூடி தேங்காய் இதில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு இப்போ அதை நான் வந்து எடுத்துக்கிறேன். ஓகே, தேங்காவும் ரெடி பண்ணிட்டேன். இப்போ நம்ம இதை அரைக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சியில் போட்டு திக் கன்சிஸ்டன்சியாக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. நான் அரைச்சிட்டு அந்த கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கணும்னு உங்களுக்கு காட்டுறேன்.
நம்ம மாவு ரெடி ஆயிடுச்சு. மாவு அரைச்சிட்டேன். உங்களுக்கு தேவையான உப்பு போட்டுக்குங்க. நான் உப்பு போட்டுட்டேன். ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு வந்து தேங்காய் அரைக்க போகிறேன். தேங்காய் அரைச்சிட்டு அந்த தேங்காய் அதில் மிக்ஸ் பண்ணணும். ஸோ மீன் டைம் நான் இப்போ வந்து பெருங்காயம் மிக்ஸ் பண்ணுறேன். மறந்துடாதீங்க, பெருங்காயம் மிக்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், நல்லா பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கேன். இந்த வெங்காயத்தை நம்ம நீட்டு வாக்கில் கட் பண்ணி அதில் ஆட் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், தேங்காய் அரைச்சாச்சு. இப்போ தேங்காய் அதில் ஆட் பண்ண போகிறோம். அண்ட் மீன் டைம் வெங்காயம் நீட்டு வாக்கில் கட் பண்ணியாச்சு. ஸோ வெங்காயத்தை அப்படியே கொஞ்சம் நசுக்கி அதில் ஆட் பண்ணிக்கிறோம். எதுக்கு வெங்காயம் ஆட் பண்ணுறோன்னா கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். நம்ம பச்சரிசி ஆட் பண்ணுறதே வந்து பச்சரிசி ஆட் பண்ணால் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும் அடை அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ வெங்காயமும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது அந்த தேங்காவை ஆட் பண்ண போகிறோம். அரைச்சி வச்சுருக்க தேங்காவை. இதுக்கு நான் சைட் டிஷ் என்ன அரைச்சி வச்சுருக்கேன்னா தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம அடை வந்து காரமாக இருக்கும், தேங்காய் சட்னி தான் இதுக்கு நல்ல காம்பினேஷன். அதனால் தேங்காய் சட்னி அதை பாருங்கள், நம்ம தேங்காவும் போட்டு நல்லா கலக்கிட்டு இப்போ இங்கே பாருங்கள், வெங்காயமும் அதில் போட்டாச்சு. ஸோ தேங்காவும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. தேங்காவும் நான் போட்டுகிட்டே தான் இருக்கேன். போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தாளிச்சிக்கலாம். நாங்கள் யூஸ்வலாக தாளிக்க மாட்டோம், ஏன்னா ஆல்ரெடி இதுலேயே நிறைய பருப்பு எல்லாமே இருக்குது, வெங்காயம் எல்லாம் போட்டுட்டோம். வேணும்னா நீங்கள் லைட்டாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் அடையை நல்லா திக்காக ஊற்றணும். சார் நான் ஊற்றுறதை எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. ஊற்றிட்டு சாப்பிட்றதையும் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்டெப் is அடை ஊற்றி தேங்காய் சட்னியோடு சாப்பிட்றது எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். இங்கே பாருங்கள், மாவு வந்து இந்த கன்சிஸ்டன்சி இருக்கணும். இந்த மாதிரி நல்லா திக் கன்சிஸ்டன்சி இருக்கணும். இந்த கன்சிஸ்டன்சியில் இப்போ நம்ம டவா நல்லா சூடாயிடுச்சு. அந்த டவாவில் ஊற்றுறோம். டவா சூடாயிடுச்சு, டவாவில் எண்ணெய் ஊற்றிட்டோம். ஸோ அதில் நம்ம அடை சாரை ஊற்றிட்டோம். தெரியுதா உங்களுக்கு? ஸோ அடை ஊற்றிட்டோம். மாவோட கன்சிஸ்டன்சி இப்படி நல்லா திக்காக இருக்கணும். இவ்வளோ திக்காக இருக்கணும் கன்சிஸ்டன்சி. தண்ணியாக இருந்துச்சுன்னா அடை வராது. நீங்கள் ஊற்றும் போது நல்லா திக்காக ஊற்றணும். தேய்ச்சி தோசை மாதிரி மெலிசாக ஆக்கிடாதீங்க. இங்கே பாருங்கள், நம்ம அடை வந்து சைடெல்லாம் நல்லா ப்ரௌனாக வெந்துட்டே வருது. இப்போ அடையை திருப்பி போடுவோம்.
எண்ணெய் தான் நம்ம அடைக்கு ரொம்ப முக்கியம். நிறைய எண்ணெய் இருக்கணும், அப்போ தான் அடை நல்லா வேகும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம அடைக்கு நான் என்ன காம்பினேஷன் வச்சுருக்கேன் தெரியுமா? தேங்காய் சட்னி, தேங்காய் கொத்தமல்லி சட்னி. ஸோ நம்ம அரிசி பருப்பு அடை ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம்.
வாங்க மக்களே, நம்ம அடை தேங்காய் சட்னி சாப்பிடலாம். அடை தேங்காய் சட்னி தாறுமாறாக இருக்குது. உப்பு காரம் அது கூட இந்த கொத்தமல்லி தேங்காய் சட்னி காம்பினேஷன் அமேசிங்காக இருக்குது. மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் இந்த ரெசிபியை. Thank you for வாட்சிங். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோக்கு லைக் போட்டுருங்க. Tata, bye, see you.